ஒரு பெரிய டைரக்டரும் நான்லாம். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து அங்கே பார்ப்போம், என்ன பார்க்குறான் அந்த வெள்ளையை ஒரு செத்த கிடைக்குது என்னடி எவன்டா சினிமாவில் இதெல்லாம் பார்ப்பான். அவனும் போய் அங்கே இருந்து அந்த போய் அந்த வேலி மேலே இருக்கிறத தூக்கி கீழே போட்ட முன்னாடி தான் படம் போயிருப்பான். நானும் பார்ப்பேன், நம்மளும் தான் படம் எடுத்தோம். அங்கே என்ன இருக்குது? ஆமாம், என்னமோ இருக்குது. கிரேட் டைரக்டர் ஒருத்தன் வந்துட்டு இருக்கான் இண்டஸ்ட்ரிக்கு, ஈச சங்கர். இவனை எத்தனை மேடம் போட்டு பேசினாலும் கூட தகும். அந்த மண்ணிலே இருந்தவன். அந்த என்ன ஊர் அதுடா, என்ன ஊர்? கடம்பூர். அவன் அந்த ஏரியா பழக்கம் தண்ணி அத்துப்படி அவனுக்கு. அதனால் இவன் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு எங்களை போட்டு கரைக்கிறான். அதில் போட்டு வேறு வழி இல்லாமல் நானும் கரைச்சி கரைச்சி பார்த்துட்டு, Bharathiraja accept your fail, you are fail in Shankar. அடுத்து நம்ம ஆளுக்காரு என் பிள்ளை செல்லம் யாரு? என் செல்லம் யாரு? எது டேய் உதப்படல, அவன் தான் என் செல்லன்னு சொல்லுவேன். ஒரு அற்புதமான கடவுள் சிலருக்கு தான் இவன் வயசுக்கான மியூசிக்கை, ஒரு மியூசிக்கு அனுபவங்கள். எப்படி இவன் இந்த வயசுல இவ்வளவு சாங்ஸ் மியூசிக் பண்ணுறான்? சரி, அதில் தான் மண்ணை துளைக்கிறேன். பல பேர் வாழ்க்கையில் மண்ணப்படம் வந்திருக்கான், நடிக்கிறான். நான் மேடைக்கு வந்தால் கொடுக்க வேணாமா? அவன் எழுத தண்ணியும் நினச்சிட்டாங்க.
நீங்க பேசுனதுக்கு டைரக்டர் தண்ணி குடிக்கிறாருப்பா. நீங்க பேசுனதுக்கு டைரக்டர் தண்ணி குடிக்கிறாருப்பா.
இவன் நீதான் நல்ல கம்பெனி எனக்கு இந்த படத்தில். இவன்லாம் யாருன்னு அப்புறம் தான் தெரியும். டிவியில் கலக்கலன்னு கலக்குவானா, அங்கே போய் தான் தெரியும். எனக்கு ஜீவி எனக்கு ரொம்ப நாளாக ரெண்டு பேருக்கும் என்ன ஆகணும், கடவுளுடைய செல்ல குழந்தைன்னு சொல்லுவேன். அவன் ஏஜுக்கு கம்போசிங் ரெடிடா, ஓகே. அவன் எழுதுவான், இதில் நடிச்சிருக்கான் பாருங்க, ஐயோன்னு யோசிச்சேன். ஆனால் விடலை, நானும் ஈக்குவலாக நடிச்சு.
இவானா அந்த பொண்ணு ஒரு அற்புதமான பொண்ணு. ஒரு நாள் மிரட்டி விட்டேன். இது பாட்டுக்கு வரும், ஹேங்கிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு நாள் அது பாட்டுக்கு போச்சுங்களா, என்ன அவன் பாட்டுக்கு போகிற மரியாதை இல்லையா? ஆ? பெரியவங்க முன்னாடி எப்படி போடும் இல்லை, பட் அன்னைக்கு தான் குட் மார்னிங் சொல்லுவோம். பழகிட்டியே, என்னை விடு, என்னை யாருன்னு தெரியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு சொன்னான். என்னை யாரும் சொல்லியிருப்பாங்க, தெரியாது. நல்ல பொண்ணு. அதில் ஒரு கம்பில் அடிக்க வேண்டியிருக்கு இவளை. அது ஒரு சீன் எடுத்துருப்பேன். பிரமாதமாக நல்ல பொண்ணு, அருமையான நடிகை. லவ் இன் டுடேயா ஒரு படம் இப்போ ரீசெண்டாக what sheet super. ஒரு நல்ல பொண்ணு நம்மளுக்கு கிடச்சிருக்கா சங்கர் மூலமாக. ஜீவி ஒரு டைமென்ஷனில் ஜீவி, இன்னொரு டைமென்ஷனில் வேறு GV. I love that boy idiot. நிஜமாக இப்போ அவனை தான் அடுத்த படத்துக்கு நான் வச்சு, ஆனால் தொங்க வேண்டியது இருக்கு கிட்ட. சாமானியம் வரமாட்டாங்க. இன்னைக்கு சொன்னான்னா 6 மாதம் கழிச்சு தான் டேட்டு. நான் இவ்வளோ வேண்டிய வேண்டாம் டேன்னு கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுத்து பார்த்தேன், நடக்கலை. அவன் சொன்ன டேட்டுக்கு தான் வருவான். இன்னும் வரலைங்க கம்போசிங் கூட்டத்தை வச்சு சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு கம்போசிங். அவன் கம்போசிங்காக வேண்டி வச்சுருக்கேன் படத்தை. Such a great lovable boy. நல்ல கலைஞன் கிடைக்கிறது ஈஸி, நல்ல மனித உள்ளம் கிடைக்கிறது ஐஜி. ரொம்ப லவபிள் பாய், ரொம்ப லவபிள் பாய். சார் இந்த மேடைக்காண்டி மைக்காண்டி சொல்ல அவனை அவ்வளோ நேசிக்கிறேன். ரொம்ப கொடுத்து வச்ச பையன். God is great. உனக்கு பெரிய வாழ்க்கை இருக்குடா, இதுக்கு வரல இல்லை இன்னும் போய்கிட்டே இருப்ப. அது உண்மை. இவ்வளவு இயக்குநர்கள் இந்த மேடையில் உட்கார்ந்து உன்னை பாராட்டுறாங்க, நினச்சி பாரு. அதுக்கெல்லாம் குடுப்பனம் வேணும். நானும் டைரக்டரானே கூட என்னை நீங்கள்லாம் பாராட்டும் போது நான் சும்மா என்ஜாய் பண்ணிக்குவேன், தெரியாத மாதிரி காட்டிக்குவேன். அப்படிதான் இருக்குவேன். ஏன்னா அது இல்லை நம்ம லைஃப் இல்லைடா. இப்போ பாரதிராஜா பாரதிராஜா போது நம்ம ஒன்றுமே தெரியாத இடியட் மாதிரி எப்படி உட்காந்து நான் உள்ளே என்ஜாய் பண்ணிக்குவேன்.
வெற்றிமாறன் பெரிய டைரக்டர் சொல்லுவாங்க, அவனுக்கு ஒரு தனித்திறமை. வெற்றிமாறன் பாதையில் நான் போக முடியாது, என் பாதைக்கு வெற்றிமாறன் வர முடியாது. மிக ஒரு அற்புதமான படம். இந்த யானை யானைன்னு சொல்லி என்னை கொன்று, யானை வருது யானை வருது யானை, என்னைக்குடா யானை வருது? இல்லை ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கு ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கு, என்னைக்கு எங்களை விட போகிறேன்? கடைசியில் யானையை கொண்டாந்தான். யானையை கொண்டாந்து சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உட்காருங்க, உங்களை யானை இடிக்கும். இதே நான் என்னடா பாவம் பண்ணேன்? இல்லை சீன் அந்த மாதிரி நீங்கள் இப்படி திரும்புறீங்க, அந்த யானை வந்து உங்களை மிதிக்குமா? இல்லை இல்லை, அதுக்கு நான் டம்மி வச்சுருவேன். அது வரைக்கும் அது வருது இல்லை, பக்கத்தில் வரும்போது பயமாக இருக்குது அந்த யானை வரும்போது. அப்புறம் கேட்டேன், சங்கர் பழி வாங்குறியாடான்னு. ஆமாம், இவர டெலிவரி. ஐயோ, அவன் பார்த்தீங்களா கெடிகாரன், எங்கே நம்மளை வளர்த்து விட்டு பணம் போட்டு இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசரை விட்டுருவானோ இல்லையோன்ட்டு அது பயம், நியாயமான பயம். ஏன்னா டெலிவரி அவர் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இது எங்கே எவ்வளவு நியாயமாக இருக்கும் சங்கர், கிரேட்டா சங்கர். இல்லை, அது உண்மை. அது அவர் இல்லைன்னா என்னது நம்ம போகிறது? இந்த யானை எங்கேருந்து கொண்டு வர்றது? இந்த யானை வர்றதுக்கு 3 மாதம் ஆச்சுங்க. ஷூட்டிங்கே வரல. இன்னும் யானை இல்லை. கடைசியில் யானையும் கொண்டாந்தான். என்னை கொண்டு போய் பரிச்சயம் பண்ணிட்டான் இந்த வயசில். உட்காருங்க, யானை இது வருதுல, நான் திரும்பி பார்க்குறேன், அப்படியே இந்த பக்கம் எதாவது பண்ணி சுட்டுவீங்க. அது வாட்டுக்கு காலம் போகிற கடைசியில் யானை போய் செத்து போயிட்டே இருக்காங்க. அவன் அதெல்லாம் கரெக்டாக வச்சுருந்தான். சுற்றி சுற்றி ஆள் வச்சுருக்கேன், நீ என்னதான் ஆள் வை, யானை வருது. கடைசியில் அதில் கூட யானை வந்து போயிடும். நான் வேற அதை சொல்லக்கூடாது, I am sorry. So அவன் பயப்படுறான், பயப்படாத. நீங்கள் கதையை சொல்லி தொலைச்சிருவாங்க, அவன் யானை தானே. ரொம்ப அருமையான படத்தில் நான் இருக்கேன், சங்கர் படத்தில். இனிமேல் கூப்பிடுவானோ என்னமோ எனக்கு தெரியாது, ஆனால் கூப்பிடுவான். இப்படி மேடை வச்சு ஏதாவது பேசி தொலைச்சிட்டா நான் அவன் கூப்பிடுவான். பயந்து பயந்துட்டு ஒரு அற்புதமான படம், அற்புதமான director, heroine, hero, they are coming to this industry. GV already prove his life, but இந்த படம் வேற மாதிரி. இந்த படம் அவனை வேற டைமென்ஷனில் கொண்டு போய் நிறுத்தும். இவானா நல்ல பொண்ணு. நம்மளுக்கு அங்கேருந்து வந்து கேரளாவிலேருந்து ஏற்கனவே ஒரு படம் பார்த்தேன். ஆனால் என்ன நம்ம என்னவோ இந்த பொண்ணு கேவலமாக பார்த்துக்கணும், பிரமாதமாக நடிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் உங்ககிட்ட நடிச்சுன்னா நினச்சி ஏரியா கிழிக்க போகிறாருன்னு நினச்சி நம்மளை விட்டு விட்டா போகல. அற்புதமான ஆர்டிஸ்ட்.